Hi friends, இது உங்கள் Learn with G M K. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது எஸ்ஜிடி எக்ஸாம் டெஸ்ட் பேட்ச் பற்றி தான் பார்க்க போகிறோம். எஸ்ஜிடி எக்ஸாம் பார்த்திங்கன்னா டிஆர்பியிலேருந்து நமக்கு இருபத்தி மூணு ஜூனில் இருக்கிறதா சொல்லியிருந்தாங்க. பட் இப்போ வந்து எக்ஸாமை போஸ்ட்போன் பண்ணியிருக்கிறாங்க. இருபத்தி ஒன்று ஜூலைக்கு வந்துட்டு போஸ்ட்போன் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அதனால் நம்ம ஆல்ரெடி ஒரு டெஸ்ட் பேட்ச் வந்துட்டு போட்டிருந்தோம். ரிவிஷன் டெஸ்ட் பேட்ச் வந்துட்டு ஆல்ரெடி ஒன்று போட்டிருந்தோம். டுவெண்ட்டி த்ரீ டெஸ்ட், அதாவது மொத்தமாக three thousand two ninety questions வந்துட்டு த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ்க்கு வந்துட்டு போட்டிருந்தோம் ஆன்லைனில். ஆஃப்லைன், அதாவது ஹார்ட் காப்பி வித் ஓஎம்ஆர் புக்லெட்டோட சிக்ஸ் ஃபிஃப்டி ருபீஸ்க்கு வந்துட்டு போஸ்ட்டு போட்டுட்ருந்தோம். ஓகேவா, கொரியரில் வந்துட்டு போட்டுட்ருந்தோம். வேணுங்கிறவங்க நீங்கள் அது வேணாலும் வாங்கிக்கலாம். இப்போ வந்துட்டு இது ஃபைனல் ரிவிஷன் டெஸ்ட் பேட்ச். இதில் டோட்டலாக எத்தனை டெஸ்ட் இருக்குது, எவ்வளோ ஃபீஸு, எப்படி டெஸ்ட் வந்துட்டு இருக்கும், போர்ஷன்ஸ் எப்படி கொடுத்துருக்கோம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இதில் நான் போர்ஷன்ஸ் வந்துட்டு எப்படி டிவைட் பண்ணியிருக்கேன் அப்படின்னா, இன் நீங்கள் ஒரு சிலர் வந்துட்டு இப்போ ஒரு ஒன் மந்த் வந்து ஜாப்க்கு போகாமல் லீவ் போட்டு உட்காந்து எக்ஸாமுக்கு படிப்பீங்க. இன்னும் சில பேர் வந்துட்டு ரிவிஷன் டைமிங்கில் வந்துட்டு இப்போ இருப்பீங்க. ஸோ ரெண்டு பேர்த்துக்குமே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி நான் இந்த ஷெடியூல் வந்துட்டு போட்டிருக்கேன். ஸோ எப்படி இருக்குது என்னங்கிறத நம்ம இப்போ பார்க்கலாம். எஸ்ஜிடி எக்ஸாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இது வந்துட்டு ஒரு மாதிரி தேர்வு மாதிரி தான் இருக்கும். இப்போ இது வரைக்கும் நம்ம கண்டக்ட் பண்ண எல்லாமே ஆன்லைன் தேர்வு, அதாவது கூகுள் ஃபார்மில் ஆன்லைன் டெஸ்ட்டாக வச்சுட்டு இருந்தோம். இப்போ வந்துட்டு ப்ளஸ் ஓஎம்ஆரும் சேர்த்து அட்டாச் பண்ணுறோம். எப்படி இருக்கும் அப்படின்னா, நீங்கள் ஆன்லைன் நம்ம லிங்க் அனுப்பிடுவோம். நீங்கள் அதை ஓப்பன் பண்ணி ப ஓப்பன் பண்ணிவிட்டு ஓஎம்ஆர் ஷீட் மாடல் வந்துட்டு நம்ம உங்களுக்கு அனுப்பிடுவோம். டோட்டலாக எவ்வளோ டெஸ்ட்டோ அந்த டெஸ்ட்டுக்கான ஓஎம்ஆர் மாடல் அனுப்பிடுவோம். நீங்கள் அதை பிரிண்ட் அவுட் எடுத்துகிட்டு அதில் ஃபில் பண்ணி பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ கம்ப்ளீட் ப்ராசஸ் வந்துட்டு நான் ஒன்ஸ் நம்ம டெஸ்ட் பேட்ச் எல்லாம் ஆரம்பிக்கையும் நான் குரூப்பில் ஜாயின் பண்ண உடனே அது கம்ப்ளீட் ப்ராசஸ் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு வந்துட்டு இன்ஃபார்ம் பண்ணுறேன். இப்போ நம்ம ரிமைனிங் டீட்டெயில் பார்க்கலாம். இந்த டெஸ்ட் பேட்ச் நம்ம எப்போ ஆரம்பிக்கிறோன்னா பதினஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பதினஞ்சு ஜூனில் தான் ஸ்டார்ட் பண்ணுறோம். ஃபஸ்ட்டு டெஸ்ட் வந்துட்டு பதினேழு ஜூனில் வந்துட்டு உங்களுக்கு இருக்கும். ஸோ டைமிங் வந்துட்டு அஸ் யூஸ்வலாக நம்ம ஈவினிங் ஆறு மணிக்கு லிங்க் வந்துட்டு அனுப்புவோம். நீங்கள் அந்த ஆறு மணிக்கே எக்ஸாம் அட்டன் பண்ணணும் அப்படிங்கிற கட்டாயம் இல்லை. நீங்கள் உங்களுடைய ஓன் டைமில் நீங்கள் வந்துட்டு எக்ஸாமை அட்டன் பண்ணிக்கலாம். ஓகேவா, அந்த ஆறு மணிக்கே பண்ணணுங்கிறது இல்லை. நீங்கள் அடுத்த டெஸ்ட்டுக்குள்ளே நீங்கள் அட்டன் பண்ணிட்டீங்க அப்படின்னா நம்ம ஸ்கோர் போர்டு போடுவோம் எப்போதுமே. ஒரு டெஸ்ட்டு கம்ப்ளீட் ஆகி அடுத்த டெஸ்ட்டு வருது அப்படின்னா அப்போது அந்த ஃபஸ்ட்டு டெஸ்ட்டுக்குள்ளே லீடர் போர்டு ஸ்கோர் போர்டு வந்துட்டு நான் குரூப்பில் ஷேர் பண்ணுவேன். யார் யார் எவ்வளோ மார்க்ஸ் ஸ்கோர் பண்ணியிருக்கீங்க, யார் டாப் த்ரீ மார்க்ஸ் அப்படின்லாம் ஹைலைட் பண்ணி நம்ம போடுவோம். ஸோ அதுக்கு ஹெல் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதில் உங்கள் நேம் வரணும் அப்படின்னா நீங்கள் ரெண்டாவது டெஸ்ட்டு நம்ம கண்டக்ட் பண்ணுறவங்களையும் நீங்கள் அந்த ஃபஸ்ட்டு டெஸ்ட்டை எழுதி முடிச்சிட்டிங்க, அந்த ரெண்டு நாள் மூணு நாளுக்குள்ளே எழுதி முடிச்சிட்டிங்கன்னா உங்களுடைய நேம் லீடர் போர்டில் வரும். ஓகேவா, அவ்வளோதான். ஸோ அடுத்ததாக இதுக்கான ஃபீஸ் எவ்வளோ அப்படின்னா டூ ஃபிஃப்டி ருபீஸ் வந்துட்டு நம்ம போட்டிருக்கோம். லாஸ்ட்டாக டுவெண்ட்டி த்ரீ டெஸ்ட்டுக்கு நம்ம த்ரீ ஃபிஃப்டி போட்டிருந்தோம். இதுக்கு வந்துட்டு டூ ஃபிஃப்டி ருபீஸ் போட்டிருக்கோம். ஸோ டெஸ்ட்டு நம்ம எப்படி போர்ஷன் கொடுத்துருக்கோம் அப்படிங்கிறத பார்க்கலாம்.
ஃபீஸ் நம்ம இப்போது ஃபீஸ் ஓகே. ஸோ ரெஜிஸ்ட்ரேஷன் நீங்கள் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் இந்த நம்பர் வாட்ஸ்அப் நம்பர் ஸ்க்ரீனில் தர வாட்ஸ்அப் நம்பரை நீங்கள் கான்டாக்ட் பண்ணி ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கலாம். இப்போது நம்ம டெஸ்ட் போர்ஷன் எப்படி கொடுத்துருக்கோங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு டெஸ்ட் வந்துட்டு பதினேழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நீங்கள் எழுதுகிற மாதிரி இருக்கும். நீங்கள் அதுக்கு பதினஞ்சாந்தேதியே நீங்கள் படிக்க ஆரம்பிச்சிடணும். ஓகேவா? மண்டே வந்துட்டு ஸ்டார்ட் ஆகுது. தமிழ் வந்துட்டு டென்த்து உரைநடை இலக்கணம் அப்படிங்கிறத நம்ம கொடுத்துருக்கோம். ஏன்னா உரைநடை அப்படிங்கும்போது உங்களுக்கு செய்யுளில் இருக்க மாதிரி பாட்டு வரி எல்லாமே படிக்கணுங்கிற அவசியம் இருக்காது. உரைநடை பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ஒன்று அந்த மாதிரி தான் இருக்கும். ஆனால் செய்யுள் வந்துட்டு ரெண்டு மூணுன்னெலாம் இருக்கும். அதனால் நம்ம உரைநடையையும் இலக்கணத்தையும் கம்பைன் கம்பைன் பண்ணி கொடுத்துருக்குறேன். அடுத்ததாக இங்கிலீஷ்லையும் ப்ரோஸ் மட்டும் கொடுத்துருக்கேன். சிக்ஸ்த்து ப்ரோஸ் ஃபஸ்ட்டு டே அன்னைக்கு ப்ரோஸ் அப்படிங்கும்போது அதுலேயே உங்களுக்கு கிராமர், சினானிம்ஸ், ஆன்டனிம்ஸ் எல்லாமே வந்துடும். ஸோ அதனால் ப்ரோஸ் மட்டும் தனியாக வந்துட்டு கொடுத்துருக்குறேன். மேக்ஸ் வந்துட்டு டேம் ஒன் டி ஒன் அப்படின்னா டேம் ஒன், டி டூனா டேம் டூ, டி த்ரீங்கிறது டேம் த்ரீ. ஸோ லெசன் வந்துட்டு என்ன நம்பர் அப்படிங்கிறத நான் மென்ஷன் பண்ணியிருக்கிறேன். இப்போ லெசன் ஒன்ல என் சிக்ஸ்த்து டேம் ஒன் லெசன் ஒன்ல எண்கள் அப்படின்னு இருக்குன்னா அதே மாதிரி லெசன் டூவில் என் டேம் டூவில் ஒரு எண்கள் அப்படின்னு ஒரு லெசன் இருக்கும். ஸோ அதெல்லாம் கம்பைன் பண்ணி உங்களுக்கு ஒரு நாள் டெஸ்ட்டாக இருக்கிற மாதிரி கொடுத்துருக்குறேன். ஓகேவா? அடுத்ததாக சயின்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் டேல டென்த்து உயிரியல், அதாவது பயாலஜி, பாட்னி, சுவாலஜி ரெண்டும் சேர்த்து நீங்கள் படிக்கிற மாதிரி இருக்கும். ஃபிசிக்கல் சயின்ஸே சேர்த்து கொடுத்தா ஹெவியாக இருக்கும். அதனால் நான் வந்துட்டு பயாலஜி மட்டும் கொடுத்துருக்குறேன். அது மாதிரி சோஷியலில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு டே சிக்ஸ்த்தில் உள்ள வரலாறு, பொருளாதாரம், ஹிஸ்ட்ரி, எக்கனாமிக்ஸ் வந்துட்டு படிக்கணும். ஹிஸ்ட்ரி, ஜாகிரஃபி அந்த மாதிரி கொடுக்கலாம். ஆனால் உங்களுக்கு லெசன்ஸ் அதிகமாக இருக்கும். இதே இது உங்களுக்கு ஹிஸ்ட்ரியும் நீங்கள் எக்கனாமிக்ஸும் படிக்கும்போது ஹிஸ்ட்ரியில் லெசன் அதிகமாக இருந்தாலும் எக்கனாமிக்ஸில் ஒரு லெசன் இல்லைனா ரெண்டு லெசன் தான் இருக்கும். அதனால் உங்களுக்கு போர்ஷன் ஹெவியாக இருக்காது. ஸோ இந்த மாதிரி பார்த்து உங்களுக்கு படிக்கிறதுக்கு போர்ஷன் ஹெவியாக இருக்கக்கூடாது அப்படிங்கிறனால நான் அந்த மாதிரி டிவைட் பண்ணி நான் வந்து கொடுத்துருக்கேன். ஓகேவா? நம்ம கண்டென்ட் வந்துட்டு எது கவர் பண்ணுறோன்னா இல்லை ஒன் டூ ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து டென்த் ஸ்டாண்டர்ட் வரைய நீங்கள் இந்த டெஸ்ட் பேட்சில் வந்துட்டு நீங்கள் எக்ஸாம் எழுதிருவீங்க, படிச்சிருவீங்க. அந்த மாதிரி தான் கொடுத்துருக்கோம். டைமிங் வந்துட்டு உங்களுக்கு படிக்க எப்படி இருக்கும் அப்படின்னா இப்போ பதினேழாம் தேதி ஒரு டெஸ்ட் இருக்குன்னா அடுத்த டெஸ்ட் இருபதாம் தேதி. ஸோ கிட்டத்தட்ட உங்களுக்கு ரெண்டரை நாள் வந்துட்டு டைம் இருக்கும். பதினேழு நீங்கள் சாயங்காலம் எழுதுறீங்கன்னா பதினெட்டு பத்தொம்போது ரெண்டு நாள் ஃபுல் டேவும் இருபதாம் தேதி சாயங்காலம் வரைக்கும் உங்களுக்கு டைம் இருக்கும். ஸோ நீங்கள் ரெண்டரை நாளுன்னு வச்சுக்கோங்க. அந்த ரெண்டரை நாளில் ஹாஃப் ஆஃப் டேக்கு வந்து ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் ஹாஃப் டே ஹாஃப் டே வந்துட்டு நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணி நீங்கள் பார்க்குற மாதிரி உங்கள் ஷெடியூலை வந்துட்டு போட்டுக்கோங்க. ஓகேவா? ஸோ இந்த மாதிரி படிச்சிங்க அப்படின்னா உங்களால் கொஞ்சம் ரொம்ப பல்காகவும் தெரியாது, கொஞ்சம் ஈஸியாக நீங்கள் வந்துட்டு படிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கான போ இது ஷெடியூல் தான் இது. இப்போது நீங்கள் வந்துட்டு பாத் எல்லாமே பார்த்துக்கோங்க. நான் ஸ்க்ரீனில் வந்துட்டு ஸ்க்ரோல் பண்ணுறேன், நீங்கள் வந்துட்டு பார்த்துக்கோங்க. உங்களுக்கு ஏதாவது ஷெடியூலில் டவுட் இருக்குது, இல்லை எப்படி எக்ஸாம் டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணுறதுல டவுட் இருக்குன்னா மறக்காமல் நீங்கள் அந்த நம்பர் வாட்ஸ்அப் நம்பரை கான்டாக்ட் பண்ணி நீங்கள் வந்துட்டு கேட்டுக்கலாம்.
ஸோ அவ்வளோதான். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒன் டு ஃபிஃப்த் அப்படிங்கிறது கட்டாயம் நீங்கள் வந்துட்டு படித்தே ஆகணும். ஏன்னா நமக்கு எஸ்ஜிடி எக்ஸாமுக்கு ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து டென்த் ஸ்டாண்டர்ட் வரைய வந்துட்டு சிலபஸ் கொடுத்துருக்குறாங்க. இருந்தாலும் லெவன்த்து டுவெல்த்து பார்த்துக்கிடணும். ஏன்னா லெவன்த்து டுவெல்த்துலேருந்து கொஸ்டின்ஸ் கண்டிப்பாக வரும். டெட் எக்ஸாம்லேயே லெவன்த்து டுவெல்த்து கேட்குறப்போ கண்டிப்பாக நியமன தேர்வில் லெவன்த்து டுவெல்த்துலேருந்து கொஸ்டின்ஸ் வரும். அதனால் நீங்கள் அதை வந்து பார்த்துக்கோங்க. இதுக்கு முன்னாடி போட்ட பேட்சில் நம்ம English தமிழ் பார்த்தீங்கன்னா லெவன்த்து டுவெல்த்துலேருந்து கொடுத்துருந்தோம். பட் இந்த பேட்சில் வந்துட்டு ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து டென்த் ஸ்டாண்டர்ட் வரைய தான் நான் வந்துட்டு போட்டிருக்கேன். ஏன்னா டைம் ரொம்ப கம்மியாக இருக்கனால. ஓகே, அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இருபதாம் தேதி செகண்ட் டெஸ்ட்டு, இருபத்தி மூணாம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா தேர்ட் டெஸ்ட்டு. இந்த ஒன் டு ஃபிஃப்த்தை வந்து இந்த மாதிரி ப்ளஸ் போட்டு கொடுத்துருப்பேன். ஓகேவா? எங்கெங்கே போர்ஷன் கம்மியாக இருக்கும் அந்த டேயில் அங்கங்கே நான் அந்த ஒன் டு ஃபிஃப்த்தை வந்துட்டு ஆட் பண்ணி கொடுத்துருப்பேன். ஓகே, அடுத்ததாக twenty three, twenty six, twenty நைன்த்தில் ஒரு டெஸ்ட்டு, ரெண்டாந்தேதி ஒரு டெஸ்ட்டு, ஏழாந்தேதி ஒரு டெஸ்ட்டு, எட்டாந்தேதி ஒன்று, அடுத்து பதினோரா சாரி அஞ்சாந்தேதி ஒரு டெஸ்ட், எட்டாந்தேதி, அடுத்து பதினொன்றில் ஒரு டெஸ்ட்டு, பதினாலில் ஒரு டெஸ்ட்டு. ஓகேவா? ஸோ இதோட நீங்கள் வந்துட்டு ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து டென்த் ஸ்டாண்டர்ட் வரைய இருக்கக்கூடிய போர்ஷன்ஸ் ஃபுல்லாகவே படிச்சிருப்பீங்க, டெஸ்ட்டும் ப்ராக்டிஸ் பண்ணியிருப்பீங்க. அடுத்ததாக பதினாறு பதினெட்டில் வந்துட்டு உங்களுக்கு ரெண்டு ஃபுல் டெஸ்ட். ஓகேவா? ஃபுல் டெஸ்ட் அப்படிங்கும்போது ஹோல் போர்ஷன்ஸையுமே நீங்கள் வந்துட்டு டெஸ்ட் எழுதுகிற மாதிரி இருக்கும். எப்படி நீங்கள் நியமன தேர்வு எஸ்ஜிடி எக்ஸாம் அந்த சென்டரில் போய் எழுதுவீங்களோ சேம் பேட்டர்னில் உங்களுக்கு வந்துட்டு டெஸ்ட் இருக்கும். நம்ம இந்த கொடுத்துருக்கக்கூடிய எல்லா டெஸ்ட்டுமே ஒன் ஃபிஃப்டி மார்க்ஸ்க்கு. ஓகேவா? ஒன் ஃபிஃப்டி கொஸ்டின்ஸ் வந்துட்டு இருக்கும், ஒன் ஃபிஃப்டி மார்க்ஸ்க்கு இருக்கும். இந்த பதினொன்று பன்னெண்டு இருக்குல்ல, ஸோ அதில் வந்துட்டு உங்களுக்கு தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டும் சேர்த்து வந்துட்டு ஆட் ஆகும். ஓகேவா? ஸோ அவ்வளோதான். இதுதான் நம்மளோட டெஸ்ட் பேட்ச் ஷெடியூல். நீங்கள் வில்லிங்காக இருக்கிறீங்க அப்படின்னா ஜாயின் பண்ணி நீங்கள் வந்துட்டு எழுதிக்கலாம். ஃபீஸ் வந்துட்டு டூ ஃபிஃப்டி தான். இப்போ தான் நான் படிக்கிறேன், என்னால் நோ புக்ஸ் கிடைக்கல, எனக்கு வந்துட்டு புக்ஸை வச்சு நான் இனிமேல் நோட்ஸ் எடுத்து படிக்கிறது கஷ்டம் அப்படின்னா நீங்கள் நோட்ஸ் வேணுனாலும் வாங்கிக்கலாம். நம்மக்கிட்ட one to ten one to fifth வந்துட்டு ஃபுல் மெட்டீரியலுக்குமே நோட்ஸ் இருக்குது. அது போக sixth to tenth English, sixth to tenth Tamil, sixth to tenth economics, sixth science. So இந்த நோட்ஸ் வந்துட்டு அவைலபிளாக இருக்குது. நீங்கள் வேணுங்கிறவங்க நீங்கள் வந்துட்டு காண்டாக்ட் பண்ணி நோட்ஸ் வாங்கி நீங்கள் அதை படிக்கணும்னாலும் வச்சு படிச்சுக்கலாம். இல்லை நம்ம நிறையா வீடியோஸும் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம், அந்த வீடியோஸ் பார்த்து படிக்கனாலும் படிச்சுக்கலாம். ஓகேவா? ஸோ ஆல் the best. நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்கள். Thank you.